செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கக்கூடாது. ஏன் தெரியுமா? ஆன்மீகத்தில் செவ்வாய்க்கிழமை மிக முக்கியமான நாள். தீராத பிரச்சனைகள் தீர அதற்கான பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் செய்வதற்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள். செவ்வாய்க்கிழமையில செய்யப்படும் பரிகாரம் மற்றும் வழிபாடுகள் மிக அதிகமாகவும் வேகமான பலன் தரக்கூடியவைங்க. இந்து மத நம்பிக்கைகளின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வம் மற்றும் கிரகத்திற்கு உரிய நாளாக சொல்லப்படுது. இதனால வாரத்தோட ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அந்தந்த நாட்களில் செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாளுக்கான கடவுள் மற்றும் கிரகத்தோட ஆசைகள் நமக்கு நடக்கும், கிடைக்கும். இதனால வாழ்க்கையில பல மாற்றங்களை நம்மளால கண்கூட பார்க்க முடியுங்க. அந்த வகையில செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமான் மற்றும் ஆஞ்சநேயருக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய நாள். செவ்வாய் பகவானும் வந்து நெருப்பு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தைரியம், நிலம், வீடு, மனை, ரத்தம் தொடர்பான நோய்கள், வழக்குகள் இது எல்லாத்துக்கும் காரணமான கிரகமாக செவ்வாய் பகவான் சொல்லப்படுறார். இவருக்குரிய செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை தரும். நம்மளால அந்த கடனை திருப்பி கொடுக்கவே முடியாதுங்க. செவ்வாய்க்கிழமையில ஏன் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? செவ்வாய் பகவானை வந்து பூமியோட மகன் அப்படின்னு சொல்றாங்க. பூமியோட பாதி அளவு இருந்தாலுமே இது மக்களோட வாழ்க்கையில வலுவான மற்றும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் மனித வாழ்க்கையோட பல விஷயங்களை தொடர்புடையவராக சொல்லப்படுறார். அதுல முக்கியமான ஒண்ணுதான் கடன். அதனால கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்வதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள். பொதுவா செவ்வாய்க்கிழமையை நெருப்பு நெருப்பு கிரகம் அப்படின்னு சொல்றதுனால அவருக்குரிய செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்குறது அப்படின்றது நெருப்பை போன்று நம்மளை கஷ்டப்படுத்தும். எப்படி நெருப்பு பத்த வச்சதும் வேகமா பரவி மீள முடியாத அளவுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்திடுமோ அதே போல செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கினா மீண்டும் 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 நம்ம கடன் வாங்குற சூழ்நிலையே ஏற்படும். அதனால கடன் பிரச்சனையால நாம மேலும் மேலும் துன்பத்தையும் சுமையும் அனுபவிக்க நேரிடும். அதுல இருந்து வெளியே வரவே முடியாதுங்க. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் கொடுக்கறதும் தவறுங்க. அப்படி கடன் கொடுத்தா அந்த பணத்தை உங்களால திரும்ப வாங்கவே முடியாது. அதே சமயம் கடனை அடைப்பதற்கு சிறிய தொகையாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தனியாக எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பழைய பாக்கியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அதை வந்து செவ்வாய்க்கிழமையில கொடுத்தோம் அப்படின்னா கடன் சீக்கிரமா அடைபடுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் மற்றும் அனுமனுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால அனைத்து விதமான பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள் இதுல இருந்தா விடுபட முடியும். செவ்வாய்க்கிழமையில அனுமனை மனதார வழிபட்டு வந்தால் முக்தி அடையலாம். ஸோ செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறத நம்ம தவிர்க்கணும். கடன் நமக்கு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிறிய தொகையாவது செவ்வாய்க்கிழமையில தனியாக எடுத்து வச்சு மொத்தமாக சேரும்போது அதை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில கொடுக்கறது இன்னும் அதிக விசேஷமான பலனை தருங்க. நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மை, என்னுடைய அனுபவம் சேர்த்துதாங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.